Welcome to Instant Recipes Tamil. இப்போ நம்ம என்னென்ன பொருள் வச்சு நம்ம அரைக்கணுங்கிறத நம்ம பார்ப்போம். எந்த கப்பில் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதே கப்பிலே எடுத்துக்கோங்க. வாங்க, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு பார்ப்போம். நம்ம கோதுமை ரவை ஒரு கப், பொரிகடலை ஒரு கப், கம்பு ஒரு கப், ஜவ்வரிசி ஒரு கப்பு, கடலைப்பருப்பு நெடக்கடலை பருப்பு ஒரு கப்பு, கருப்பு சுண்டல் மட்டும் ஒரு கால் கப் எடுத்திருக்கேன், போதும். இது எல்லாமே தனித்தனியாக ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வறுக்கணும். வறுத்துட்டு நம்ம வறுக்கும்போது நான் என்னென்ன எப்படி வறுக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். அப்போ தான் நான் நிறைய டிப்ஸு எல்லாம் சொல்லியிருக்கேன், பாருங்கள். இது வந்து மூணு வயசு குழந்தையிலேருந்து நம்ம பெரியவங்க வரைக்கும் நம்ம சாப்பிடலாம். அதனால் இது ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்கு. இதில் calcium, Iron, protein எல்லாமே இருக்குது. அதனால் இதை செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க. இந்த பொருளை சுண்டல். இன்னொன்று வந்து பெரியவங்களுக்கு வந்து நைட்டு நேரம் இந்த ஹெல்த் ட்ரிங்கை கொடுக்காதி கொடுக்காதீங்க. பகலில் கொடுத்துக்கலாம் அவங்களுக்கு, பெரியவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு டைஜஸ்ட் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அதனால பகலில் கொடுத்துக்கோங்க. இதை இந்த ஹெல்த் எல்லாமே நல்லா வறுபடணும். Fibre இருக்கு. இந்த ஹெல்த் போது இந்த ஹெல்த் ட்ரிங்கை நம்ம குடித்தோம் அப்படின்னா பெண்களுக்கு calcium சத்து கம்மியாக இருக்குது, Iron கம்மியாக இருக்குது அப்படிங்கிறாது. கண்டிப்பாக இதை இந்த ஹெல்த் ட்ரிங்கை செஞ்சு குடிச்சு பாருங்க. உங்கள் வீட்டில் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதை நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸ்லேயும் ஒவ்வொரு சத்து இருக்குது. அதனால எதையுமே நம்ம ஸ்கிப் பண்ணாமல் நம்ம செய்வோம். வறுபட்டாச்சு அப்படின்னா நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். மிக்சியில் அரைக்கும் போது நமக்கு வந்து நல்லா நல்லா நைஸாக அரைச்சிடணும், சேர்த்து அரைக்கக்கூடாது. அரைக்கும் போது ஒரு இன்க்ரீடியன்ஸ் ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து நம்ம அரைப்போம். அது என்ன இன்க்ரீடியன்ஸ்ன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். கம்பு வறுபட்ட வாசம் வருது நல்லா. லைட்டாக தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சுடும், நல்லா சுடுது. லைட்டாக வாயில் போட்டிங்கன்னா கடுக்குன்னு சவுண்டு கேட்கும். நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கிடுவோம். இப்போ பொரிகடலை நல்லா வறுபட்டுருச்சு, இதை தனியாக ஓரமாக வச்சுக்கிடுவோம்.
நிறைய சேர்த்துருக்கோம். புது கோதுமை கிடைச்சாலும் சேர்த்துக்கோங்க. கோதுமை ரவைனா சீக்கிரம் வறுபட்டுருமே அப்படிங்கிறதுனால நான் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் சூடாயிருச்சு, தொட்டு பாருங்க. சூடாயிருச்சுன்னா போதும், ரவை சூடாயிருச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ஜவ்வரிசி ஆட் பண்ண போகிறோம். ஜவ்வ ஜவ்வரிசி நல்லா பெருசு பெருசாக உப்பி வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் வறுக்கணும் ஜவ்வரிசியை. ஜவ்வரிசியை தனியாக வச்சுக்கிடுவோம். நம்ம ஜவ்வரிசியை தனியாக வச்சுக்கிடுவோம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து சுண்டலை போட்டுருவோம். கருப்பு சுண்டல், கருப்பு கொண்ட கடலை போடுவோம். நடக்கடலை ஏற்கனவே வறுத்தது தான், அதனால் இப்போ லைட்டாக அந்த ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். அதை தொலியை எடுத்துடணும். நிலக்கடலையில் வறுத்துட்டு தொலியை எடுத்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு. கடையிலெல்லாம் ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு இந்த மாதிரிலாம் வாங்காமல் இந்த மாதிரி நம்ம வீட்டிலே நம்ம கண்ணு முன்னாடி நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத, நம்ம என்ன பொருள் சேர்க்குறோங்கிறத நமக்கு தெரியும். நம்ம குழந்தைங்களுக்கும் ஆரோக்கியமாக நம்ம கொடுத்துக்கிறலாம். நீங்கள் கொடு, இது பாலில் தான் ஆற்றி கொடுக்கணுமா அப்படிலாம் கிடையாது. இதை நீங்கள் கஞ்சியாக கூட செஞ்சு சாப்பிடலாம். ஹெல்த்து, போனுக்கும் நல்ல ஸ்ட்ரென்த்து. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது வயசுலேயே மூட்டு வலி அதெல்லாம் வந்து இருக்குது. அதனால் அந்த மூட்டு வலியெல்லாம் சரியாயிரும், ஜாயிண்ட் பெயின் அதெல்லாம் சரியாயிரும் நமக்கு. போடுறேன், பருப்பு போட்டிருக்கேன். லைட்டாக வறுத்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆறுனதுக்கப்புறம் அந்த தொலியை ஃபுல்லாக உதுத்துருவோம். இப்போ ஒவ்வொன்றையும் தனித்தனியாக நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஒவ்வொன்றையும் இப்போ நம்ம தனித்தனியாக அரைப்போம். அரைச்சி சொல்கிறேன், அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போனா தான் உங்களுக்கு புரியும். இடையில நீங்கள் விட்டுட்டு போனீங்கன்னா நான் என்ன சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரியாது. அதனால் வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். ஜல்லடையில் வந்து சின்ன கண்ணு, பொடி கண்ணாக உள்ளதை எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக உள்ளதை எடுக்கக்கூடாது. இப்போ நம்ம இதிலே வச்சு ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக நம்ம ச ஜலிச்சுக்கிடுவோம். நல்லா பட்டு போல் சலிச்சிடணும். இதில் பெரிய பெரிய துகள்கள் வந்தால் திரும்ப நம்ம மிக்சியில் போட்டு நம்ம அடிச்சுக்கிடலாம். இந்த இந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் நெரு நெருன்னு. இதை தனியாக நம்ம தட்டில் கொட்டி வச்சுருவோம். பொடியே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நல்ல ஸ்மெல்லு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், நமக்கு நல்லா நைஸாக தான் அரைச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா திரும்ப மிக்சியில் போட்டு திரும்ப நம்ம பொடி பண்ணிக்கிறலாம். பொடி பண்ணிவிட்டு ஜலிச்சுக்கிறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி இருக்குது. அது திரும்ப நம்ம அதை பற்றி ஃபுல்லாக நம்ம ஹெல்த்தியானதான் பண்ணியிருக்கோம். அதனால் கீழே எல்லாம் போட்டுறாதீங்க.
எல்லாத்தையும் சலிச்சிட்டோம். இப்போ நம்ம ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்குறேன்னு சொன்னேன்ல. இப்போ வே ஏலக்காய் தூள் அது ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, போதும். அடுத்தது சுக்கு சித்திரத்தை பவுடர் ரெண்டையும் நான் சம அளவு நுணுக்கி வச்சுருக்கேன். அது ஒரு கால் டீஸ்பூன் போதும். ஏன்னா செமிக்கணும் இல்லையா, நம்ம எல்லாம் சேர்த்துருக்கோம் protein எல்லாமே, அதனால் கொஞ்சம் செமிக்கணும். அதனால் வந்து உங்களுக்கு அதை சேர்த்துருக்கேன். இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா மாவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு இதை எப்படி நம்ம பாலில் ஆற்றி குடிக்கணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். அப்போ தான் பாருங்கள், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துக்கிடலாம். பெரியவங்க நம்மளுமே இதை குடிக்கலாம், தாராளமாக இதை எடுத்துக்கிடலாம். நல்லா ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் நம்ம செஞ்சிட்டோம். சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. ஸ்மெல்லே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. நம்ம இதில் எல்லாமே சேர்த்துருக்கோமா, அதனால் சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. இதில் எல்லாமே இருக்குது. இப்போ நான் இதை எப்படி நான் பாலில் ஆட் பண்ணி இது பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூடான பால் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது ஒரு அரை டீஸ்பூன், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்தது ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும்னு சொன்னேன்ல, வெள்ளை சர்க்கரை சேர்க்கக்கூடாது, நாட்டு சர்க்கரை இல்லாட்டி ப்ரௌன் சுகர் அதுதான் சேர்க்கணும். நான் அது ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள் இனிப்புக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஆற்றி பட்டு போல் நல்லா சூடான பாலில் இதை நல்லா ஆற்றிருங்க. நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள், ஒரு நிமிஷம் கரைஞ்சிருச்சு, ஒட்டவே இல்லை பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒட்டவே இல்லை, ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? நல்லா கரைஞ்சிருச்சு, போட்டோன்னே நல்லா கரைஞ்சிருச்சு. ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்கு இது. நீங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.